என் அன்பார்ந்த முக்குளத்து சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் DC துரைப்பாண்டியனின் பணிவான வணக்கம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற கட்சிக்கு முழு சொந்தம் கொண்டாடக்கூடியது நம்மளுடைய தேவர் சமுதாயம். ஒன்றுபட்ட முக்குளத்து சமுதாயத்தின் மக்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்ற ஒரே கட்சி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி என்பது இந்திய அரசியல் வரலாற்றிலே எழுதப்பட்டது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அதுக்கு என்ன காரணம்? அறிஞர் அண்ணா அவர்கள் வெற்றி பெற்று முதல் முதலாக முதலமைச்சராக ஆகக்கூடிய காரணம் பார்வர்ட் பிளாக். அடுத்தால எம்ஜிஆர் முதல் முதலாக மாயத்தேவர் அவர்களை திண்டுக்கல்லிலே முதல் முறையாக இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட வைத்தார். மாபெரும் வெற்றி, வெற்றியோ வெற்றி. எம்ஜிஆர் போன இடமெல்லாம் வெற்றி. அன்றைக்கே புரிந்து கொண்டார் தேவமாறனா யார், விசுவாசம் உள்ளவர்கள் என்பதை நல்ல உணர்ந்து கொண்டார். அது மட்டுமல்ல, நான் நம்மளுடைய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவின் மீது தனி பற்றுதலும் தனி பாசத்தையும் கொண்டவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டுமல்ல, சினிமாவில் எடுத்துக்கிடுங்க, சாண்டோஸ் சின்னப்பத்தேவர் அவர்களால் தான் எம்ஜிஆர் கொடி கட்டி பறந்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை வைத்து கடைசி வரைக்கும் தேவர் பிலிம்ஸ் ஒரு படம் கூட தயாரிக்கவே இல்லை. அது என்ன காரணம்? எம்ஜிஆருடைய பாசம், அன்பு, கோரிக்கை, அந்த விசுவாசங்கள். தேவமாறனா யார் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டவர் எம்ஜிஆர் அவர்கள். அடுத்தாள் அம்மா. அம்மா வந்து அரசியலே எனக்கு வேண்டான்ட்டாங்க. அவங்கள போய் ஹைதராபாத்தில் போய் கூட்டிகிட்டு வந்தது யார்? நடராஜன் ஐயா அவர்களும் தியாக தலைவி சின்னம்மா அவர்களும். சின்னம்மா அவர்கள் இல்லைன்னா அன்னைக்கு அம்மாவே இல்லை, அதிமுகவே அட்ரஸ் இல்லாமல் போயிருக்கும். தமிழகத்தே ஒரு ஆட்டு ஆட்டி அது ஒரு கலக்கு கலக்கி அது ஒரு பெரிய ஒரு அரசியல் ஜாம்பவனாக அம்மா அவர்களை கொண்டு வந்தது தியாக தலைவி சின்னம்மா அவர்கள். இல்லைன்னா அம்மாவே இல்லை, நம்ம அம்மா அம்மாங்க அம்மாவே இல்லாமல் போயிருக்கும். இந்தியாவுடைய இது இரண்டாவது கட்சியாக அதிமுகவை கொண்டு வந்தது யாரு? சின்னம்மா. அப்புறம் அம்மா மறைஞ்சிட்டாங்க. என்ன பண்ணுறது? சின்னம்மாவுடைய கையில் பொதுச் செயலாளர் பதவி வந்துருந்துச்சு. ஒரு நாயை கூட்டிகிட்டு வந்து இதுதான் முதலமைச்சர் அப்படின்னா அன்னைக்கு எல்லாரும் ஆமான் இருப்பாங்க. ஆனால் விசுவாசமாக இருந்துக்கிட்டு இருப்பார கவுண்டரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்து வச்சாங்க. என்னாச்சு? துரோகம். மறுநாளே அம்மாவை யார் அப்படின்ட்டார். பச்சை துரோகம்.
இப்போ என்ன ஆகுது? செங்கோட்டையன் அவர்களை பதவியிலிருந்து தூக்கியாச்சு. தலக்கணம், ஆணவம். அதாவது ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருக்கணும்னா எல்லாருக்கும் தலை வணங்க வேண்டும், அவன்தான் தலைவனாக முடியும். ஆணவத்தில் இருக்கிறவன் தலைவனாகவே முடியாது. இன்னொன்றுங்க, நம்ம தேவமாற மட்டும் இல்லை, எல்லா சமுதாய மக்களும் அவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு என்ன இதில் இருந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம ஒரு ஃபோன் வாங்க போகிறோங்க, ஒரு ஃபோன் கடைக்கு ஒரு ஃபோன் வாங்க போகிறோம். அந்த ஃபோனில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி நம்ம கடைக்காரனை நோண்டி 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 கேட்குறோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு ஓட்டு போடுகிற ஜனங்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போட்டால் என்ன ஆகும் நல்லா யோசிப்பாங்க. துரோகம், அடுத்து தோல்வி, ஒரு தோல்வி ரெண்டு தோல்வி இல்லை 10 தோல்வி. நான் என்ன சொல்கிறேன், யாராக இருக்கட்டுங்க, எந்த விஷயத்துலையும் அரசியலாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒரு முறை நமக்கு தோல்வி ஆச்சுன்னா அதுக்கு என்ன காரணம் அதை கண்டுபிடிக்கணும். அவன்தான் வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி, அரசியலையும் சரி முன்னேற முடியும். அதை கண்டுபிடிக்கிற தகுதி எடப்பாடி பழனிசாமிக்கு சுத்தமாக இல்லை. அப்படி இருந்தால் தான் அன்னைக்கே அதிமுக ஓஹோன்னு ஆயிருக்குமா. அம்மாவுடைய கட்சி இன்னும் அது ஓஹோன்னு ஆயிருக்கும். கொண்டு வர முடியல ஒன்றால், ஒரு தடவையா ரெண்டு தடவையா. கடந்த 21ல் டிடிவியை வந்து நீ சேர்க்க மாட்டேன்னு அவர் பாட்டுக்கு தனித்தனியாக நின்னார். அதிமுக ஓட்டு என்னன்னாச்சு? அதிமுக படுதோல்வி அடைய காரணம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஐயா ஓபிஎஸ் அவர்களை வேண்டாம்னு பாராளுமன்ற தேர்தலில் தனியாக போட்டிட்டார். அவர் பிஜேபியில் இருந்தால் கூட தாமரையில் போட்டிடல. பலாப்பழம் என்கிற ஒரு சின்னம், அது பலாப்பழத்துக்காக போடலை. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய முகத்தை பார்த்து அந்த மக்கள் ஓட்டு போட்டாங்க. கொஞ்சம் நஞ்சம் ஓட்டு இல்லை, 3 லட்சம் ஓட்டு வாங்கினார். அதிமுக என்னாச்சு? அங்கே அவரை விட கம்மியான ஓட்டு, 3வது இடத்துக்கு போச்சு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் வேண்டாம் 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 வேண்டாம்னு சொன்னால் அந்த கட்சி அப்புறம் என்னதான் ஆகும்? ஒரு கட்சியை காப்பாற்றணும், அதை மிகப்பெரிய கட்சியை கொண்டு வரணுங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. ஓட்டு என்பது இன்னைக்கு ஒரு ஓட்டு வந்து பல கோடிகளுக்கு சமம். இன்னைக்கு அதிமுகவில் எல்லா ஓட்டும் எங்கெல்லாமும் இருக்கு. இன்னைக்கு தனித்தனியாக பிரிஞ்சு இருக்குங்க. அந்த ஓட்டுகளெல்லாம் ஒன்று சேரணும்னா நீ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
அந்த புரிதல் இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. இப்படியே போச்சுன்னு வைங்களேன், இப்போது செங்கோட்டையன் அவர்களும் சரி, அம்மா அவர்களும் சரி, ஓபிஎஸ் ஐயா அவர்களும் சரி, டிடிவி அவர்களும் சரி, இன்னும் இன்னொரு 5-6 பேருக்கு எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து இவங்க ஒரு அணியாக வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும்? இதுக்கு இடையில இப்போது இவர் இருக்கிறார் விஜய், அவரு இங்கே வந்துட்டார்னா இது ஒரு பலமான கூட்டணி ஆகிடும். அப்போது அதிமுக என்னாகும்? எடப்பாடி பழனிசாமி ஒரு பீஸ் போன பல்பாயிடுவார். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், தேவமார் எல்லாரும் உனக்கு ஓட்டு போடுவாங்க மட்டும் ஒரு காலமும் நினச்சிக்கிட்டே வேண்டாம். அதிமுகவிலே இருப்பான், அவனுக்கு பதவியே இருக்கும். பதவியே இருந்தால் கூட ஓட்டு பூத்துக்கிட்ட போகும்போது அந்த உணர்வு உள்ளவன், தேவர் சமுதாயத்தின் மீது உண்மையான உணர்வு உள்ளவன் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடணும். நான் அதிமுக சொல்லலை, அதிமுக நம்மளுடைய கட்சி. ஆனால் அது இன்னைக்கு குரங்கு கையில் பூமாலையை கொடுத்த மாதிரி போயிடுச்சு. எடப்பாடியுடைய ஞாபகம் தான் எல்லாருக்கும் இருக்கும். ஒரு தேவமாறு கூட ஓட்டு போட மாட்டான். அதுக்காக திமுகவுக்கும் போட மாட்டான். அதிமுகவுடைய எதிரி திமுக என்பது எல்லாருக்கும் தெரியும். உண்மையான தொண்டன் திமுகவும் போட மாட்டான். இப்படி ஒரு அணி வந்துன்னு வச்சுக்கங்களேன், இந்த அணிக்கு தான் ஓட்டு போடுவான். இதுதான் உண்மை. இது இப்படி போச்சுன்னா இதுதான் ஆக போகுது. எடப்பாடி பழனிசாமி ஆணவத்தாலையும் திமிராலையும் அழிந்து போகிறார். அழிந்து கொண்டு இருக்கிற, அழிஞ்சிட்டார், அவ்வளோதான், முடிஞ்சுது. அவருக்கு தேவை இப்போ என்ன? பொதுச் செயலாளர், நான் பொதுச் செயலாளர் அப்படியே இருந்து எவ்வளோ நாளைக்கு இருக்க முடியும்? எடப்பாடி பழனிசாமியை விரைவில் கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து வாரிய கட்டையால் அவனை அடித்து விரட்டி விடத்தான் போகிறாங்க. இது உண்மையிலே ஆக போகுது. ஒன்றுபட்ட தேவமாறு சமுதாய மக்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுதோ அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும் என்பது தமிழக அரசியலுடைய வரலாறு. நன்றி, வணக்கம்.